வணக்கம் சொந்தங்களே, நான் உங்கள் சிவா. உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷம். நம்ம Attukkutti தைலம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம Attukkutti தைலம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நம்ம தைலத்தோட பர்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா கை வலி, கால் வலி, தலைவலி, ஜலதோஷம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து நல்ல தீர்வு கொடுக்கும். கால் பாதம் வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனைக்கு நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நம்ம தைலத்தில் வந்து 90% வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். அது மரச்சிக்கலான தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். இதில் முக்கிய பங்காக வந்து என்னன்னா ஓமம் இருக்குது. ஓமத்தோட பர்பஸ் என்னென்னா so skin problem, skin allergy இந்த விஷயத்துக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு கொடுக்கும். நம்மளால வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும், ஸ்கின் அலர்ஜி இருக்கும். அதை இன்னர் வேர் போடுறதுல வந்து பெரிய அது என்ன நிறைய மக்களோட பிரச்சனை என்னென்னா இன்னர் வேர் போடுற இடத்துல ஒரு அலர்ஜி. இதை வந்து யாரும் சொல்ல முடியாது, ஷேர் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம தைலம் வந்து நிரந்தர தீர்வு கொடுக்கும். ஸோ நம்ம தைலம் தேவைப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையில்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கா தேவைப்படலாம். ஸோ நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தைலத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 199ல், அதாவது 199 ரூபாய்க்கு ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக தேவைப்படுறவங்க நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தேவையில்லைனாலும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். நன்றி.